ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வாரத்துக்கு 4 வாட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலியே இருக்காது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு மல்லியை இடித்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, மஞ்சத்தூள், சீரகம், மிளகுத்தூள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முடவாட்டுக்கால் சூப்போட பொடி. இது எல்லா நாட்டு மருந்துகள் கடையிலையுமே கிடைக்கும். நீங்கள் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து வாரத்துக்கு 4 வாட்டி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு முடவாட்டுக்கால் சூப் பொடி இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூனால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. 4000 விதமான நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இதை நாங்களுமே குடிச்சிக்கிட்டு வந்தோம். மூட்டு வலியே இல்லை, நல்ல ரிசல்ட்டு. பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உடம்புக்கு வந்து நல்லெண்ணெயுமே ரொம்பவே நல்லது. முழுமல்லி இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அது பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வரட்டும். இதை கண்டிப்பாக நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி இருக்குது இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். தண்ணி ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அது வந்து 1 டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்டி வரணும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நல்லா அதாவது சுண்டி வரும்போது, சுண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடுங்க. மல்லிக்கீரை தூவி நம்ம சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ஒன்றுமே செய்யாது இந்த சூப்பு. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.